வணக்கம் நேயர்களே, இன்று 20 சனவரி 2026 செவ்வாய்க்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். தனியார் பள்ளிகள் அதிகரிப்பு, அஞ்சல் வழங்கலில் புதிய மாற்றம், மின் மகிழுந்துகள் திரும்பப் பெறல். இனி விரிவான செய்திகள். தனியார் பள்ளிகள் அதிகரிப்பு. நோர்வேயில் தனியார் பள்ளிகளின் பங்கு 8 விழுக்காடில் இருந்து 11 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. 2015 முதல் 259 அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. 6 முதல் 16 அகவை பிள்ளைகளுக்கான கல்வியில் பெற்றோர்கள் தனியார் பள்ளிகளை அதிகம் தேர்வு செய்கிறார்கள் என புள்ளித்தரவுகள் தெரிவிக்கிறது. அஞ்சல் வழங்கலில் புதிய மாற்றம். நோர்வேயில் இனி அஞ்சல் கிழமையில் ஒரு முறை மட்டுமே வழங்கப்படும். எனினும் அகவை 75 கடந்தோருக்கு இல்லத்திலேயே நேரடி அஞ்சல் வழங்கல் தொடரும். மின் மகிழுந்துகள் திரும்பப் பெறல். நோர்வேயில் ஏறத்தாழ 1500 ஹொண்டா ஏ நீ ஏன் வகை மின் மகிழுந்துகள் மென்பொருள் பிழையால் திரும்பப் பெறப்படுகின்றன. ஓட்ட அளவீடு கிலோமீட்டர் தெல்லர் தானாக சுழியமாவதை தடுக்க இந்த புதுப்பிப்பு கட்டாயம் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.